ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே டெல்லியில் நடந்த அந்த கார் வெடிகுண்டு அது சம்மந்தமாக ஒரு சில தகவல்கள் சொல்லியிருந்தேன். இப்போ ஒரு சில அப்டேட் வந்திருக்கு, எப்படி நடந்தது அப்படின்ட்டு. அல்ஃபரா யூனிவர்சிட்டி, அது வந்து ஃபரிதாபாத்தில் இருக்குது. அது ஒரு மெடிக்கல் யூனிவர்சிட்டி. அங்கே டாக்டர் உமர் முகமது காலையில் 7:30 மணிக்கு அவருடைய ரூம்லேருந்து அப்படியே வெளியே வர்றாரு. வெளியே வந்துட்டு பார்க்கிங் லாட் போகிறாரு. பார்க்கிங் லாட் போயிட்டு அவருடைய ஒயிட் கலர் i20 Hyundai காரை எடுத்துகிட்டு அப்படியே போகிறாரு. ஏற்கனவே சாப்பிட்டு முடிச்சிட்டார். அப்படியே போகிறப்ப மற்றவங்க எல்லாமே நினைக்கிறாங்க டாக்டர் வந்து ஏதோ ஹாஸ்பிட்டல் போகிறார் அப்படின்ட்டு. அப்படியே போயிட்டுருக்கிறாரு. எங்கே போகிறார் அப்படின்னா, இந்த வாகனம் நேராக டெல்லியை நோக்கி போயிட்டே இருக்குது. 7:30 மணிக்கு கிளம்புறாரு. டெல்லி பார்டரில் வந்து ஒரு டோல்கேட் இருக்குது. அது பாதர்பூர் டோல்கேட். அந்த டோல்கேட்டில் வர்றப்ப கரெக்டாக 8:13 காலையில் திங்கட்கிழமை எக்ஸ்பிரஸ் வேல போகிறாரு. டோல் ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆன உடனே அப்படியே டெல்லி நோக்கி வர்றாரு. அப்போ டெல்லிக்குள்ளே நுழைஞ்சது 8:13க்கு பின்னாடி காலையில். நேராக எங்கே போகிறாரு? மயூர் விஹார். உங்களுக்கு எல்லாமே தெரியும், டெல்லியில் வந்து மயூர் விஹார் ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேஸ். அங்கே தான் அக்ஷர்தாம் அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்குது. முதல்ல இந்த காரை எடுத்துட்டு அங்கே போகிறார். இந்த காருக்கு பின்னாடி என்ன இருக்குது? வெடிகுண்டு இருக்குது. ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அம்மோனியம் நைட்ரேட் ஃபியூவல் தான் அந்த டேங்க்ல இருக்குமா அப்படிங்கிறது. அது சம்பந்தமாக விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவருடைய பேக் சீட்டில் வெடிகுண்டுகள் இருந்திருக்கு. அதுக்கு பேர் ஐஇடின்னு சொல்லலாம், இம்ப்ரூவைஸ்ட் எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ். சாதாரணமாக சொல்ல போனால் வெடிகுண்டு. இது வந்து பின்னாடி இருந்திருக்கு. இந்த ஐஇடி வந்து ரொம்ப சோஃபிஸ்டிகேட்டட் ஐஇடி கிடையாது. இந்த ஐஇடிங்கிறது ஒரு சாதாரணமான ஐஇடி, அம்மோனியம் நைட்ரேட்டை யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. இது பின்னாடி சீட்டில் இருக்குது. இதை எடுத்துட்டு தான் இந்த டாக்டர் மயூர் விஹார் போகிறாரு. அக்ஷர்தாம் டெம்பிள் உங்களுக்கு தெரியும், லக்ஷ்மி நாராயணன் மந்திர்னு சொல்லுவாங்க. அதில் போய் பார்க்குறாரு. அது வந்து பயங்கரமான செக்யூரிட்டி அங்கே இருக்குது. அங்கே மக்கள் எப்பொழுதுமே வந்து இந்த கோவிலுக்கு வெளியே கூட மாட்டாங்க, உள்ள கேட்டில் போகணும், பாஸ் என்ட்ரி. எப்படி ஏர்போர்ட்டுக்குள்ளே நுழைஞ்சா எவ்வளோ பந்தோபஸ்த் இதோட நுழைய முடியுமோ அது போன்று பாதுகாப்பு சோதனைக்கு உட்பட்டு தான் உள்ளே போக முடியும். அதனால் அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே டாக்டர் என்ன பண்ணுறாரு, நேராக மயூர் விஹார்லேருந்து கனாட் பிளேஸ் வர்றாரு. உங்களுக்கு எல்லாமே தெரியும், கனாட் பிளேஸ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான இடம் டெல்லியில். அது வந்து நியூ டெல்லியில் இருக்குது. இந்த கனாட் பிளேஸில் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கார் இந்த காரில். எப்பொழுதுமே கூட்டமாக இருக்கிறதுனால ஒருவேளை இங்கே வந்து இந்த காரை நிறுத்தி வெடிக்க வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு திட்டத்தோடு வந்தாரா அப்படிங்கிறது தெரியல, இனிமேல் தான் தெரிய வரும். அப்புறம் கனாட் பிளேஸ்லேருந்து அப்படியே நேராக இங்கே போகிறார். ஆசஃப் அலி ரோடு அப்படின்னு ஒன்று இருக்குது, உங்களுக்கு தெரியும். கனாட் பிளேஸை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். Akbar road, Asaf Ali road, Bhagwan Das road, இப்படி நிறைய சாலைகள் அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு போகும். அங்கே நிறுத்துறார். எங்கே கனாட் பிளேஸ் போயிட்டு அங்கேருந்து ஆசஃப் அலி ரோடு பிரான்ச் போகிறாரு. அங்கே ஒரு ஹாஃப் அன் அவர் அப்படியே வண்டிக்குள்ளேயே நிற்காரு. வண்டியை நிறுத்திட்டு இவர் வந்து வெளியே போகவே இல்லை, வண்டிக்குள்ளேயே உட்காந்துருக்கார். அந்த வண்டியில் வந்து உட்கார்ந்துருந்தது இவர் மட்டும்தான்.
இரண்டாவது நபர் யாருமே இல்லை. அப்புறம் ஆசஃப் அலி ரோட்ல இருந்து திரும்ப எங்கே போகிறாரு? ரெட் ஃபோர்ட் போகிறார். ரெட் ஃபோர்ட் போயிட்டு அந்த பார்க்கிங் பிளேஸ் இருக்குது, அந்த பார்க்கிங் ஏரியா, அந்த இடத்துக்கு போயிட்டு கரெக்டாக வந்து 3:18 காலையில் எத்தனை மணிக்கு? 7:30 மணிக்கு அந்த அல்ஃபரா ஹாஸ்பிட்டலிருந்து கிளம்பி 8:13க்கு டெல்லி பார்டர் அந்த டோல்கேட்டை கிராஸ் பண்ணி Mayur Vihar, Akshardham temple, Connaught Place, அப்புறம் ஆசஃப் அலி ரோட் இதெல்லாம் தாண்டி முடித்து செங்கோட்டையை வந்து ரீச் பண்ணுறப்போ மணி கிட்டத்தட்ட 3:15. அந்த பார்க்கிங் லாட் போகிறப்போ மணி 3:18 மாலை, திங்கட்கிழமை. அங்கே வண்டியை நிறுத்துறாரு. நிறுத்திட்டு 3 மணி நேரம் அந்த கார்லேயே உட்காந்துருக்கார். 6:18 வரலும் அந்த காரில் உட்காந்துருக்காரு. அவர் வெளியே போகவே கிடையாது. எதற்காக இந்த 3 மணி நேரம் அங்கேயே உட்கார்ந்திருந்தார் அப்படிங்கிறது இன்னும் தெரியல. இது வந்து புலன் விசாரணையில் தான் தெரிய வரும். இதில் என்ன யூகிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னால், 3:18லேருந்து 6:18 வரலும் அங்கே உட்கார்ந்துருக்காரு. ஆனால் 4 மணி 4:30 மணிக்குள்ள 2 டாக்டர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 3000 கிலோ அம்மோனியம் நைட்ரேட் வெடி மருந்துகளுடன் 2 மருத்துவர்கள், இவருடைய ஃப்ரெண்ட்ஸ் தான் அவங்களும், அவங்க வந்து கைது செய்யப்படுகிறார்கள். இந்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் கார்லேயே உட்கார்ந்துருக்கார். என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தெரியாமல் கார்லேயே உட்கார்ந்துட்டு இருக்காரு. கரெக்டாக 6:18க்கு காரை மறுபடியும் அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அது வந்து ரெட் ஃபோர்ட் பார்க்கிங் ஏரியா. அந்த ஏரியாவிலிருந்து சுபாஷ் மார்க் அப்படின்னு இருக்குது. சுபாஷ் மார்க் அந்த ரோடுக்கு பேர். அது வந்து சாந்தினி சவுக் வழியாக போகக்கூடிய ரோடு, ஒரே ரோடு. அந்த ரோடில் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு போகிறாரு. அங்கே போகிறப்ப தான் கரெக்டாக 6:52க்கு அந்த டிராஃபிக் சிக்னலில் ரெட் லைட் விளக்குது. அந்த சமயத்தில் இவர் இதை வெடிக்க வைக்கின்றார். ஏன் வந்து அந்த இடத்துல வெடிக்க வச்சார் அப்படின்னா, இவர் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வெடிக்க விட்டாரா, அல்லது ஒரு பேனிக் ரியாக்ஷன், ஒரு பதட்டத்தில் பண்ணாரா அப்படிங்கிறத இனிமேல் தான் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா இப்பொழுது பல நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். ஜம்மு காஷ்மீரில் கைது செஞ்சுருக்காங்க, ஃபரிதாபாத்தில் கைது செஞ்சுருக்காங்க. அந்த டாக்டர் சாஹீன் அப்படிங்கிற ஒரு பெண் மருத்துவர், அப்புறம் ஷக்கீல் அப்படிங்கிற இன்னொரு மருத்துவர், இவர்கள்லாம் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் என்னன்னா, இந்த டாக்டர் உமர் முகமது வந்து 10 நாளைக்கு முன்பே, அதாவது கரெக்டாக அக்டோபர் 31ஆம் தேதி ஈவினிங் தன்னுடைய செல்ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டார். அந்த செல்ஃபோன் எங்கே போச்சுனே தெரியல. இவர் எப்படி செல்ஃபோன் இல்லாமல் இந்த இடத்துக்கு வந்தார் அப்படிங்கிறதும் தெரியல. இந்த டாக்டர் வந்து அப்செட் ஆனதுக்கு இன்னொரு காரணம், இவருடைய நண்பர்கள் வெடிமருந்துகளோடு பிடிபட்டது மட்டுமல்ல, செங்கோட்டையினுடைய பார்க்கிங் பிளேஸில் போன உடனே அந்த பார்க்கிங் பிளேஸில் இவர் எதிர்பார்த்த மாதிரி கூட்டமே இல்லை. அது வந்து திங்கட்கிழமை. எப்பொழுதுமே அந்த ரெட் ஃபோர்ட் வந்து மண்டே வந்து விடுமுறை. இந்த விடுமுறை நாள் என்பது இந்த டாக்டர் வந்து கவனிக்க தவறிவிட்டார், அல்லது இவங்களுடைய திட்டத்தில் வந்து திங்கட்கிழமை ரெட் ஃபோர்ட் ஏரியா விடுமுறை நாள், அதனால் அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத இவர்கள் கணிக்க தவறிவிட்டார்கள். அது அவர்களுக்கு தோல்வி. நம்மை பொறுத்தளவில் இது நமக்கு ஒரு அதிர்ஷ்டம். அந்த ரெட் ஃபோர்ட் வந்து திறக்கப்பட்டிருந்தால், அன்று பொதுமக்கள் அனுமதிக்கப்பட்டிருந்தால் அங்கே நிறைய கார்ஸ் எல்லாம் பார்க் பண்ணியிருப்பாங்க.
மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்திருக்கும், அங்கே வெடிக்க வைத்திருந்தால் இன்னும் சேதம் அதிகமாக இருக்கும். இந்த செல்ஃபோன் கொண்டுட்டு போகாமல் வேற சாதாரண செல்ஃபோனை இவர் பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி புலன் விசாரணை அதிகாரிகள் நம்புகிறார்கள். ஏன்னா இந்த சாதாரண ஃபோன் வந்து கார் வெடித்த உடனே அந்த செல்ஃபோனும் அதில் எரிஞ்சு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சந்தேகப்படுறாங்க. இதனால் அந்த இடத்துல இருந்து டவர் லொக்கேஷன் அந்த இதுலேருந்து எத்தனை ஃபோன்ஸ் வெளியே போயிருக்கு அப்படிங்கிறத வச்சு அதை ஒரு அனலைஸ் பண்ணுறாங்க. இந்த டாக்டர் காலையிலேருந்து 6:52 வரையிலும் அந்த கார் எங்கெல்லாம் போச்சோ அந்த மூமெண்ட்டை வந்து ட்ராக் பண்ணியாச்சு. சிசிடிவி ஃபூட்டேஜ் எல்லாம் வந்து அனலைஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 600 காவல்துறை அதிகாரிகள் ஒரு கூட்டு முயற்சி வேறு வேறு குழுக்களாக பிரிக்கப்பட்டு எல்லா சிசிடிவியும் அனலைஸ் பண்ணாங்க. அந்த அல்ஃபரா யூனிவர்சிட்டியிலிருந்து Mayur Vihar, Asaf Ali road, Connaught Place, Red Fort, Chandni Chowk, metro station, இந்த இடங்களில் எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜையும் எடுத்துட்டு அதை அனலைஸ் பண்ணுறப்ப தான் இத்தனை விவரங்களும் தெரிந்திருக்கின்றன. இதில் வந்து இவருடைய ஹேண்ட்லர்ஸ் எப்பொழுதுமே இது போன்ற ஒரு பயங்கரவாத செயல் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும்னு சொன்னால் ஹேண்ட்லர்ஸ் வேணும் எப்பொழுதுமே. அந்த ஹேண்ட்லர்ஸ் அப்படின்னா இவங்களை ஆக்டிவேட் பண்ணுற பிரெயின். அவர்கள் ஆப்கானிஸ்தான்லேயும் பாகிஸ்தான்லேயும் இருந்ததாக கருதப்படுகிறார்கள். அங்கிருந்து இவர்கள் இந்த மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருந்திருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுகிறது. இவங்க எல்லாமே டாக்டர்ஸ். பொதுவாக இது போன்ற ஒரு தீவிரவாத செயல் ஈடுபடுறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பயங்கரவாத குழுக்களிடமிருந்து பயிற்சி பெற்றவர்கள். அவங்க தான் வந்து இந்த பிளான்லாம் வந்து ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ண முடியும். இவர்கள் மருத்துவர்கள். ஏன்னா பகல் ஹாஸ்பிட்டல் போகணும், ஈவினிங் வந்து இதெல்லாம் பிளான் பண்ணணும். அப்புறம் ட்ரை ரன்னு சொல்லுவாங்க. எப்பொழுதுமே இது போன்ற ஒரு செயல்களை செய்ய வேண்டும் என்று சொன்னால் ட்ரை ரன் அப்படின்னு சொன்னால் ரிஹர்சல் மாதிரி போய் பார்க்குறது. இப்போ செங்கோட்டைக்கு திங்கட்கிழமை வந்து வெடிகுண்டு வைக்கணும்னு சொன்னால் திங்கட்கிழமை அன்று போய் அந்த பார்ப்பாங்க. அது பேர் ரெக்கி. அங்கெல்லாம் போய் பார்த்து அதை ஸ்டடி பண்ணிவிட்டு அப்புறம் எந்த இடத்துல வந்து இந்த காரை வைக்கணும், எத்தனை மணிக்கு இதை வந்து வெடிக்க வைக்கணுங்கிறதெல்லாம் திட்டம் போடுவாங்க. இதுதான் பல்வேறு வெடிகுண்டு சம்பவங்களிலிருந்து காவல்துறையினர் மற்றும் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ் கற்றுக்கொண்ட பாடம். அதனால் இந்த டாக்டர்கள் வந்து சரியான பயிற்சி கிடையாது, அது நமக்கு ஒரு அதிர்ஷ்டம். அதனால தான் இந்த உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இவங்க வந்து 3000 கிலோ வெடிமருந்துகள் எல்லாமே வந்து வைத்திருந்ததை பார்த்தால் இவர்களுடைய என்ன என்னன்னா முக்கியமான இடங்கள் ரெட் ஃபோர்ட், சாந்தினி சவுக், இந்த மாதிரி மயூர் விஹாரில் இருக்கிற அக்ஷார்தாம் டெம்பிள், இப்படி முக்கியமான இடங்களில் வந்து சீரீஸ் ஆஃப் பாம் பிளாஸ்ட் எப்படி வந்து மும்பையில் பண்ணாங்களோ அந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருந்ததாகவும் அதன் மூலம் ஒரு மத கலவரத்தை தூண்டுவதற்கான ஒரு ஏற்பாடுகள் இருந்ததாகவும் நம்பப்படுகிறது. இது எந்த அளவிற்கு என்பது போக போக புலன் விசாரணையில் தெரியும். இந்த ஒயிட் காலர் டெரர் மாடியூல் கண்டுபிடிக்கப்பட்டு உயிர் சேதம் குறைவான நிலையில் இது கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. இது போன்ற தீவிரவாத செயல்கள் எப்பொழுதுமே அவர்கள் என்ன நினைக்கின்றார்களோ அதை நடத்துவது கடினம். இன்னும் நம்முடைய உளவுத்துறையினர் மற்றும் பாதுகாப்பு படையினர், காவல்துறையினர் அதிக ஒரு விழிப்புணர்வுடன் அலர்ட்னஸ் அதோடு இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் எவ்வளவோ நபர்கள் டெல்லிக்கு வர்றாங்க, அதில் இது போன்ற ஒயிட் காலர்ஸ், மருத்துவர்கள், படித்தவர்கள் இது போன்ற சதி செயல்களை செய்வார்களா அப்படின்னு நம்ம வந்து நினைத்து அசட்டையாக இருந்துவிடக்கூடாது. ஆபத்து என்பது எங்கிருந்து வேண்டுமானாலும் வரலாம். அவர்கள் படித்தவர்களாக இருக்கலாம் அல்லது தீவிரவாதிகளாக இருக்கலாம், பயிற்சி பெற்றவர்களாக இருக்கலாம். எனவே எல்லோரும், பொதுமக்கள் மட்டுமல்ல, அனைத்து என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ், உளவுத்துறையினர் எல்லோரும் விழிப்போடு இருக்க வேண்டும். இதற்கு மேல் ஏதாவது புதிய தகவல் வந்தால் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்வேன்.